அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கந்தக்கோட்டம் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய முத்துக்குமாரசுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருக்கோயில்ல முருகப்பெருமான் தானாகவே விரும்பி வந்தவர்ங்கிறதுனால பீடம் இல்லாமல் தரையில தனித்து நின்ற கோலத்துல காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. கந்தக்கோட்டம் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை விசேஷ நாட்கள்ல காலை 6 மணி முதல் இரவு 9:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். விசேஷ காலகட்டங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.